அனைவருக்கும் மாலை வணக்கம். உச்சி வெயிலை தாண்டி மலையை தாண்டி நம்ம செடியோட வளர்ச்சியை ஒரு பார்வை பார்க்கலாம். நிறைய பூக்கள்லாம் கொடுத்து முடிச்சிட்டே இருக்காங்க. ஒன்று விட்டால் ஒன்று ஆரம்பிச்சிடுறாங்க. ஒன்றை விட்டால் ஒன்று ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்கிறது, ஒரு பூக்கள் வந்து முடிச்சிட்டாங்கன்னா அடுத்த பூக்கள் ரெடி ஆகிடுறாங்க. நம்மளுக்கு எப்பொழுது மாதிரி பூக்கள் நிறைய கிடச்சிட்டே தான் இருக்காங்க. அதே மாதிரி நம்ம தரமான விதைகள் போட்டதில் எல்லாமே முளைப்பு திறன் வந்திருக்கு. முன்னாடி போட்ட எல்லாமே வந்து இப்போ பிஞ்சுகள் விடுற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. இது இப்போ போட்டது, போன வாரம் மழை பெய்யும் பொழுது போட்டேன். இதெல்லாம் அதுக்கு முன்னாடி போட்ட விதைகள்லேருந்து வந்தது. வெண்டைக்காய் செடியெல்லாம் நல்லா வந்து பூ பூத்து பிஞ்சுகள் சின்னதாக விட்டுருக்காங்க. கொஞ்சம் பெருசானோம் நம்ம வீடியோ போடலாம். முதல் முறையாக நம்ம செடியில் அரைநெல்லிக்காய் காய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். சின்ன செடி தான், அதில் அரைநெல்லிக்காய் பிஞ்சுகள் வந்துட்டாங்க. இவ்வளோ தான் செடியினுடைய சைஸு. அப்படியே புடலங்காய் செடி ஃபுல்லாக பால்சம் விதை போட்டிருந்தேன். பால்சம் விதையினுடைய சீட்ஸ்லேருந்து வந்தாச்சு செடிகள். காஸ்மோ சீட்ஸு ஒரு செடியிலேருந்து பால்சம் பூ பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போகன்வில்லா எல்லாமே கொட்டிட்டாங்க. மறுபடியும் ஃபுல்லாக செடி முழுவதும் பூக்கள். அப்படியே பூக்கள் நிறைய கொடுத்து தான் இருக்காங்க. அவங்களையும் பார்த்துட்டு நம்ம புது விதமாக வந்த செடிகளுடைய வளர்ச்சியெல்லாம் ஒரு பார்வை பார்க்கலாம். மிளகாய் செடியெலாம் நல்லா வளர்ச்சியோடு வந்துட்டாங்க. நம்ம கத்திரிக்காய் செடி இப்போ வச்சது புது செடி. அவங்க பூக்கள் விட்டு பிஞ்சுகள் விட ஆரம்பிச்சிட்டாங்க. ம் இன்றைக்கி நிறைய செடி வந்து நல்லா வளர்ச்சியோடு வந்திருந்தாங்க. புது வரவு இந்த பட்ரோஸு மெஜந்தா கலர்.
முத்தையா போறவளே.